அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அசோகமியர். குருநாதர் அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இன்னைக்கு ஒரு ஜாதகம் நான் டேபிள்ல போட்டிருக்கேன், அதாவது போர்டில் போட்டிருக்கேன். இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், ஒரு 34 வயது நடக்கிற ஒரு பொண்ணு. இப்போ அந்த பொண்ணோட டேட்டா பர்த் கொடுத்துருக்கேன். 31/1/1992 11:08 AM கோலாலம்பூர்ல பிறந்திருக்காங்க. மீன லக்னம், தனுசு ராசி, மூல நட்சத்திரம். இதுதான் மலேசியா. இதுதான் ஒரு அந்த பொண்ணுடைய ஜாதகம். இப்போ என்னன்னா, இப்போ ட்ரெண்டிங்கில், இப்போ லைவ்ல அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த ஜாதகத்துல போட்டிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில குருமார்கள் பார்த்தீங்கன்னா சாரத்துக்கு வேலை இல்லை அப்படின்றாங்க. இப்போ பாருங்க, ஒரு கிரக அமைப்பு இந்த ஜாதகத்தை விளக்குறது அப்படி என்ன காரணம் அப்படின்னா, அதாவது ஜோதிடம் டக்குன்னு ஒரு பலனை எடுக்கிறதுக்கு அருமையான ஒரு விஷயம் தான். சின்ன ஒரு டிப்ஸுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ மீன லக்னத்துல பிறந்திருக்குது இந்த பொண்ணு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாகவே ஜோதிடத்துல ஒரு விதி என்ன, லக்னம், லக்னாதிபதி எந்த பாவத்தில் அமர்கிறதுங்கிறது மெயினாக பார்க்கணும். அப்போ லக்னாதிபதி எவ்வளோ தூரம் பலமா இருக்காங்கங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது லக்னாதிபதி 6ல. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், லக்னாதிபதி 6ல போய் தனிச்சு உட்கார்ந்து இருக்கிறது, அது வக்கரத்துல இருக்கார் குரு பகவான். அப்போ தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி 6க்கு வந்தா நம்ம என்ன சொல்லுவோம், அதாவது ஏதாவது ஒரு நோயை, ஏதாவது ஒரு ப்ராப்ளங்களை சுமந்து கொண்டே, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை சுமந்து கொண்டே இருக்க பிறந்தவள். பரம்பரையினுடைய நோய் தாக்கம் அந்த குழந்தைக்கு வரும். இவளுக்கு மட்டுமல்ல, இவளை சார்ந்தவர்களுக்கும் பரம்பரைக்கு அந்த நோய் வரும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இப்போ லக்னா குருவே என்னமோ, அந்தணன் தனித்திருக்க கூடாது. அந்தணன் தனித்திருக்க அத்தானம் கெடும், அந்தணன் திகைத்திருக்கவும் அத்தானம் கெடும் சொல்லுவாங்க. அப்போ குரு தனிச்சு உட்கார்ந்தது மட்டுமல்ல, வக்கர நிலையிலையும் இருக்காரு இல்லைங்களா? ஆனா இன்னொரு ஒரு வக்கர கிரக சார ஏறி இருந்தாருன்னா இந்த குரு அருமையான ஒரு குருவா இருந்திருப்பாரு. ஆனா பாருங்க, இவரு பூர நட்சத்திரத்துல இருக்காரு. இப்போ லக்னாதிபதி 6ல வந்து அட்டமாதிபதி சார ஏறிட்டார் இல்லைங்களா? அட்டமாதிபதி சார ஏறுறது அடுத்தது என்ன பிரச்சனை, அட்டமாதிபதி சாரம் ஏறுவது அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஆனா அதுக்கு தசாபுத்தி அனுமதிக்குதா அப்படிங்கிறதான கேள்வி. இப்ப 34 வயசு ஆகுது இந்த பொண்ணுக்கு. பூர்வ புண்ணியாதிபதி தசை, அதனுடைய நட்சத்திரம் 3, 7, 11ல தான் சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து 3, 7, 11ல தான் இருக்க போகுது. சந்திரனை குருவும் பார்க்கிறார், லக்னாதிபதியும் பார்க்கிறார். இதுல என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஜாதகத்தை செவ்வா, ராகு, சுக்கிரன் இவங்க 4 பேர் சேர்ந்து திசாநாதனோட சேர்ந்து 4 கிரகங்கள் வேலை செய்யுது. அப்போ செவ்வாய் ராகு கேட்கவே வேணாம். அது வந்து ஏதாவது ஒரு வெட்டுக்காயங்கள், ஆப்ரேஷன், கத்தி படுறதுங்கிறது நெகமே, நம்மளோட நெகமே நம்மளை கிழிக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான். ஆனா குரு பார்க்கறது அது வக்கர குரு தான் பார்க்குது, நல்லா பார்க்கல. அப்போ இங்க அட்டமாதிபதியோட சேர்ந்து இந்த கிரகங்கள் அட்டமாதிபதி சாரம், சந்திரன் மட்டும்தான் நல்ல வேலைக்கு கேது சாரத்துல இருக்கார்.
சந்திரன் மட்டும்தான் கேது சாரத்துல இருக்காரு. ஆனா செவ்வாயும் பூராடத்துல தான் இருக்கு, சுக்கிரனும் பூராடத்துல தான் இருக்கு, ராகுவும் பூராடத்துல தான் இருக்கு, குருவும் பூர நட்சத்திரத்துல தான் இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் அட்டமாதிபதி சாரம் வாங்கும் பொழுது இந்த கிரகங்களோடு பூர்வ புண்ணியாதிபதியாகவே இருந்தாலும் கூட அது கர்மஸ்தானம் ஏறி அமர்ந்திருக்கும் பொழுது இப்போ நடக்கக்கூடிய சந்திர தசை இந்த பொண்ணுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகி யாருடைய கிட்னி எடுத்து வைக்கலாம் அப்படிங்கும்போது பாருங்க, இது அட்டமாதிபதி சாரும் போது குடும்ப நபர்களுடைய யாருடைய கிட்னியும் இந்த பொண்ணுக்கு வந்து மேட்ச் ஆகாத ஒரு தன்மை, அதாவது இவங்க மேட்ச் ஆகாத தன்மையை கொடுத்துருச்சு. இப்போ இதுல என்ன ஒரு சின்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருடம் போகும் பொழுது சந்திரதசை குருபுத்தியில போகும் பொழுது அப்பாவுடைய பிளட்டு ஒண்ணுதான், அப்பாவுடைய கிட்னி எடுத்து வைக்கலாம், ஆனா அது அந்த அளவுக்கு மேட்ச் பண்ண முடியாது, அது ரிஸ்க்குன்னு சொன்ன அதே மெடிக்கல் அதே வந்து டாக்டரு இப்போ சனி புத்தி வந்த உடனே, சனி புத்தி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு சனி அவயோகி, சனி அவயோகி அஸ்தங்கம் பெற்று சந்திரன் சாரத்துல இருக்கார். இப்ப நீங்க நான் சாரம் பார்க்க தேவையில்லை, நாடியே போதும், கிரகங்களை வச்சே பலன் குடிக்கலான்றாங்க, நட்சத்திரங்கள் வேஸ்ட்டுங்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு இதுக்கு காமெடியா தான் இருக்கு. இங்க பாருங்க, சனி திருவோணத்துல இருக்கு, சந்திரன் சாரம் வாங்கியிருக்கு, அஸ்தங்கத்துல இருக்கு, அவர் அவயோகி. பாருங்க, நியாயமா இது இப்ப சனி அஸ்தங்கம் ஆகாம இருந்திருந்தாலோ சந்திரனும் சுக்கிரன் சாரம் இருந்திருந்தாலோ மரணம்ங்கிறது கன்ஃபார்ம். ஆனா 3, 7, 11 அது ஒரு நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கும் போதும் இந்த சுக்கிரன் 3, 8க்கு அதிபதி என்கிறதுனால ஒரு மாற்று முறையில ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து, அதாவது ஸ்பேர் மாத்துறது, ஊர் மாத்துறதுலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உறுப்புகளை தானம் பண்றது, உறுப்புகளை மாத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இது இல்லாம ஸ்பெஷலா ஒரு விஷயம் என்னன்னா, சனி யோகியா இருக்கு, சூரியன் வந்து யோகியா இருக்காரு. இப்ப சூரியன் யோகியா இருந்தாலும் இந்த குடும்பத்துக்காக, இந்த பிள்ளையோட பிள்ளைகளுக்காக, பேரம்பேத்திகளுக்காக இவங்க தாத்தா வேணுங்கிறத செய்யறாரு. அந்த பொண்ணுக்காக, அந்த பொண்ணுக்கு தான் என் உயிரேங்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு என்ன வேணாலும் நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறேன்னு அவங்க அப்பா முழு முழு சப்போர்ட் பண்றாரு. அப்போ போன வருடம் ஆகாதுன்னு சொன்ன மெடிக்கல் இந்த வருஷம் வந்து இந்த ஸ்பெஷல் மிஷின் கண்டுபிடிச்சிட்டோம், ஸ்பெஷல் மிஷின் வந்துருச்சு எங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ இவங்க அப்பாவுடைய கிட்னி எடுத்து இந்த பொண்ணுக்கு வைக்கலாம், அதுக்கு அவங்க அப்பாவுடைய உடம்பு முழு தகுதியா இருக்கு, இந்த பொண்ணுடைய உடம்புக்கும் முழு தகுதியா இருக்கு, ஆப்ரேஷன் நாங்க செய்ய ரெடியா இருக்கோம், நீங்க என்னன்னு சொல்றீங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்ப இவங்க ஒரு டவுட் என்னன்னா, போன வருடம் தகப்பனாருடைய கிட்னியை வைக்க முடியாதுன்னு சொன்னார் மெடிக்கல் மருத்துவம், இந்த வருடம் தகப்பனாருடைய கிட்னியை நாங்க வச்சு தர்றோம்னு சொல்றதுக்கு காரணம், மீறி செஞ்சா அப்பாவுக்கு ஏதாவது ஆயிருமா, இல்லை எனக்கு ஏதாவது செட் ஆகாம போயிருமா அப்படிங்கிறது இந்த குடும்பத்தினுடைய நபர்களுடைய கேள்வி. அதற்காக ஜோதிடர்கிட்ட வந்திருக்காங்க. மருத்துவத்து மேல ஒரு டவுட் ஆகி ஜோதிடர்கிட்ட வந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம். அப்போ திசாபதியை டக்குன்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, சந்திர திசையில சனி புத்தி. சந்திரன் பூர்வ புண்ணியாதிபதி தானே 10ல இருப்போம். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், 5ஆம் அதிபதி 10ல இருந்து அரசாங்க வேலை பார்ப்பாங்க, அல்லது கம்ப்யூட்டர் சந்திரன் சுக்கரெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, மிஷினெல்லாம் பிரிச்சு மேயிற ஒரு தன்மை, கண்டுபிடிக்கிற மார்க்கெட்டிங் சம்பந்தமானதுல அற்புதமான ஒரு வேலையில இருக்கக்கூடிய அமைப்பு அப்படித்தானே சொல்லுவோம். காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், இந்த பொண்ணுக்கு 10ஆம் அதிபதி. அப்போ குரு வேற பாக்குது, அப்ப நல்ல பொசிஷன்ல இருக்கணும்னு எடுக்கணும். ஆனா இந்த ஜாதகம் எதுல இருக்கு? மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருக்கு. அப்போ காரணம் என்னன்னா, அட்டமாதிபதி சாரம் வாங்கிய கொளுத்த பாரகம் 3 8 மாரகத்துக்குண்டான 3 8க்கு 8 மாரகத்திற்குண்டான சுக்கிரனுடைய சாரம் பெற்ற இந்த 4 கிரகங்களும் இந்த தசாபுத்தியில சந்திரனை மிசுங்க விடாம அந்த உடம்ப போட்டு பாடாப்படுத்துது. இப்போ புத்திநாதன் சனி புத்தி, சனி அவயோகியாகி அஸ்தங்கம் பெற்று சந்திரனுடைய சாரம் பெறும் பொழுது, இப்போ அந்த அவயோகி லக்னத்துல ஏறும்போது லக்னாதிபதிக்கு 8ல சனி உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு சின்ன ஆபரேஷனை பண்ணி உன்னை ஆயில காப்பாத்திக்கோன்னு சனி சொல்றாரு, அவயோகத்தையும் சொல்றாருங்கிறது தான். ஏன்னா லக்னாதிபதி சனி சாரம் 12ஆம் இடத்துல மாந்தி. அப்போ இது இப்ப நம்ம அந்த அறுவை சிகிச்சை பண்ணினாலும் அப்பாவுடைய கிட்னி எடுத்து வச்சாலும் சூரியன் யோகியா இருக்கிறதுனால அப்பாவை எதுவும் பண்ணாது. ஏன் இந்த இடத்துல அப்பா வர்றாருன்னு ஒரு டவுட் வந்துச்சு. என்னன்னா 9ஆம் அதிபதி சுக்கிரன் சாரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆல்ரெடி இது காலபுருஷனுக்கு 9. அப்ப பாருங்க, இந்த குரு பாக்குறார், இந்த பொண்ணை அந்த தசாநாதனை குரு பாக்குறாரு, அப்பா மட்டும் தான் பாக்குறாரு. காலபுருஷ தத்துவத்துல 9ஆம் அதிபதி யாருங்க? குரு இல்லையா? அப்போ 9ஆம் அதிபதி பாக்குறதுனால இவங்களுடைய தகப்பனாருடைய கிட்னி எடுத்து இப்போ இந்த பொண்ணுக்கு வைக்க போறாங்க. இது எப்போ அப்படிங்கும்போது இவங்க அப்பாவுக்கு, இவங்க அப்பா ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பருக்கு மேல அருமையான ஒரு, ஏன்னா ராகு யோகியா இருந்து ராகு திசையில செவ்வாய் புத்தி அவங்க அப்பாவுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த செவ்வாய் புத்தி அப்படிங்கும்போது அவருக்கு அறுவை சிகிச்சைக்கு உண்டான கிரக அமைப்பு அவரு ஜாதகத்துல இருக்கிறதுனால அவரு ஜாதகத்தையும் பார்த்து செப்டம்பருக்கு மேல இந்த பொண்ணுக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யறதுக்கான மூமெண்ட்டை கொடுத்துருக்கோம். இதுதான் இது. இப்போ கிட்னி மாற்றி பண்றதுக்கான அமைப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு மூணாம் அதிபதி 3, 7, 11 சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கும்போது ஏதோ ஒரு உடல் உறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் சேஞ்சஸ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க வந்துருச்சு. குரு பார்வையில இருக்கும் பொழுதும் சரி, லக்னாதிபதி 6இல் மறையும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் அதிபதி நோய்க்கு உண்டான தன்மை, அவர் அட்டமாதிபதி சாரம் ஏறும் பொழுது இந்த தன்மையை ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருது. இது 2027 வரைக்கும் சனி புத்தி இருக்கிறதுனால இவர்கள் அறுவை சிகிச்சை செய்தாலும் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் இல்லாம தன்னுடைய உடம்ப இந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் பேணி காக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ பாதகாதிபதி மட்டும் இல்லை, அடுத்து பாதகாதிபதி புத்தி. இந்த பாதகாதிபதி புதனும் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் தான் இருக்காங்க. அப்போது ஈஸியாக ஒரு காற்றுனாலேயோ, அடிக்கடி உடம்பு காய்ச்சல்னாலேயோ, ஜுரம்னாலேயோ, காய்ச்சல் ஜுரம் வைரஸ் சம்மந்தப்பட்டது, இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து இந்த 2027 வரைக்குமே இந்த பொண்ணு பேஷண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுவும் குரு இந்த இடத்த கடக்கணும். கோச்சார குரு திசாநாதனான குருவை கடக்கணும். அது வரைக்குமே இந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட்டில் தான், மெடிசனில் சாப்பிட்டுக்கிட்டு தான் உடம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஆனால் கிட்னி கொடுக்கறதுனால தகப்பனாருக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறதையும் சொல்லி, சூரியன் யோகியாக இருக்கிறதுனால தைரியமாக கொடுக்கலாங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி இந்த ஜாதகத்தை நிறைவு செய்தேன். கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் அதற்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றிங்க.